அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு 9ஆம் பாவத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்முடைய கேபி முறையில் 9வது பாவம் என்பது ஒரு வீக்கான பாவம் தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் பாவத்தில் தெய்வ அனுகிரகம் இருக்கிறதால, அதாவது நம்ம புரிந்து கொள்கிறோம், ஒரு குறிப்பிட்ட பாவம் 9ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவம் நமக்கு அந்த பாவ ரீதியாக நமக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட பாவம் 9ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவ ரீதியாக நமக்கு பொருளாதாரம் கிடைக்காது. ஆனால் ஒரு 9வது பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவ ரீதியாக நமக்கு தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கும். அதாவது 9வது பாவங்கிறது ரெண்டை தொடர்பு கொள்ளும் போது நமக்கு தானமாக பணம் வரும். இதே ரெண்டாம் பாவம் 9வது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது நாம தானம் பண்ணுவோம். அதாவது 9வது பாவத்துக்கு தானம்னு ஒரு காரகம். இப்போ முதல்ல 9ஆம் பாவத்தோட காரகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஒரு மீண்டும் ஒரு நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் டைரக்ட் கிளாஸ், அதாவது டைரக்டாக கிளாஸ் ரூம் ட்ரைனிங் மாதிரி ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரத்தில் வரக்கூடிய வெள்ளி, சனி, ஞாயிறு சென்னையில் பயிற்சி வகுப்பு நடைபெறுகின்றன. அதேமாதிரி ஆன்லைன் பயிற்சி நடைபெறுகிறது. இது சம்பந்தமான விஷயத்தை இதே வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய வெப்சைட் www.astrodevaraj.comங்கிற வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் எல்லாமே இருக்கும். ஆன்லைன் கிளாஸ் வரவங்க முன்கூட்டியே இதில் பயிற்சி வகுப்பில் கலந்தீங்கன்னா 60 ரெக்கார்டட் வீடியோ அமைச்சிருவோம், ஸ்டடி மெட்டீரியல். அதுக்கப்புறம் எங்களுடைய குழுவில் டெலகிராம்னு ஒரு குழு கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே இயங்கிட்டு இருக்கு. அந்த குரூப்லேயும் கலந்து கொள்ளலாம். அதேமாதிரி நம்முடைய பயிற்சி மையத்தில் அனைவரும், நம்முடைய பயிற்சி மையத்தில் படித்தவங்க, படிக்காதவங்க அனைவரும், குறிப்பாக நம்முடைய யூடியூப் வாசகர்கள், புத்தகம் படித்து இருக்கிற வாசகர்கள், இவங்க அனைவரும் ஒவ்வொரு மாதத்திலே வரக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமை அகில இந்திய சாரஜோதிட சங்கத்தினரால் மாதாந்திர சார ஜோதிட கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இரண்டாவது சனிக்கிழமை ஒவ்வொரு மாதத்துலையும் அதில் கலந்து கொள்ளலாம். அதாவது நம்முடைய பயிற்சி மையத்தில், திரும்பவும் சொல்கிற, பயிற்சி மையத்தில் படிக்காத நபர்களும் அதில் கலந்து கொள்ளலாம். நம்முடைய பயிற்சி மையத்தில் படித்தவங்க இதை மற்றவர்களுக்கு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சென்னை குன்றத்தூரில் இரண்டாவது சனிக்கிழமை இந்த கேபி முறை ஆர்வம் இருக்கிற நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், ஒரு ஆர்வத்தில் இருக்கலாம், அவங்க கூட இதை கலந்து கொள்ளலாம்.
இப்போ முதல்ல 9ஆம் பாவத்தோட காரகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஒரு மீண்டும் ரிவ்யூ பண்ணுவோம். அதாவது உடல் கூறில் வந்து அது இடுப்பு, ஆசனவாய், தெய்வீகம், உள்ளுணர்வு, நுண்ணறிவு, முற்பிறவி. ஏன் முற்பிறவின்னு சொல்கிறோம் நம்ம? அதாவது லக்னத்தோட முன் திரிகோணம் அப்படிங்கிறத முற்பிறவி சொல்கிறோம். அதனால தான் இங்கே அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ஒருவர் லைஃப்பில் உழைக்காமே ஒருத்தர் டெவலப் ஆகிறார். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் சொல்கிறோம் இல்லையா? அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படிங்கிறது 9வது பாவத்தில் தான் இருக்குது. போன பிறவி என்பது 9வது பாவம், அடுத்த பிறவி என்பது 5வது பாவம். அந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம என்ன பண்ணால் திரிகோண பாவ ரீதியாக லக்னம் என்பது நிகழ்காலம், 5வது பாவம் எதிர்காலம், ஒன்பதாவது பாவம் கடந்த காலம். உதாரணத்துக்கு உறவு முறையில் பாருங்களேன், லக்னம் என்பது ஜாதகர், ஜாதகருக்கு பிறகு வரக்கூடியவர் ஜாதகருடைய குழந்தைகள், வாரிசுகள், அது 5வது வீடு. ஜாதகருடைய முன்னோர்கள், தகப்பனார், பாட்டனார், இந்த மாதிரிலாம் 9வது வீடு சொல்லுவோம். அப்போ 9வது வீடு வந்து நம்முடைய முன்னோர்களை குறிக்கிறதால நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மா, ஒருத்தருடைய தகப்பனார் அப்படிங்கிறது அவருடைய செய்த கர்மாவின் வினை பிரகாரம் தான் அவருடைய தகப்பனார் அமையிறாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய இந்து சாஸ்திரத்தோட ஜென்ரலான கான்செப்ட். அந்த வகையில் முற்பிறவி, முன்னறிவு. ஏன் முன்னறிவுனா வருவதை முன்கூட்டியே உணரக்கூடிய அறிவு, நம்பிக்கை. ஏன்னா வருவதை முன்கூட்டியே இப்படி தான் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை கொள்கிறோம் இல்லையா, அதுதான் நம்பிக்கை. ஏன்னா ஒருத்தர் படுக்கும் போது மறுநாள் எழுந்திருப்போங்கிறதால தான் படுத்து தூங்குறோம், அது ஒரு நம்பிக்கை. அப்படியே நம்ம கடைசி வரைக்கும் தூங்கிட்டு இருக்க மாட்டோம், அதுதான் நம்பிக்கை. நேர்மை, உயர்கல்வி, ஆராய்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9வது பாவத்தோட காரகம். அதிர்ஷ்டம், இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த 9ஆம் பாவத்தில் இருக்கிற எல்லா காரகத்திலும் ரொம்ப முக்கியமான காரகம் இது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தான். இந்த அதிர்ஷ்டம் என்பது அது இஷ்டத்துக்கு தான் வரும், திரும்ப திரும்பலாம் வராது. அந்த மாதிரி தெய்வ அனுகிரகங்கள் என்பது 9வது பாவத்தோட காரகம். அதாவது 9வது பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவம். இந்த 9வது பாவங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா இதுதான் செல்வத்தை தானமாக பெறுவது அல்லது தருவது. இங்க 9ஆம் பாவம் வந்து ரெண்டை தொடர்பு கொள்ளும் போது நாம் தானமாக பெறுகிறோம். 9வது பாவங்கிறது தானம் அப்படிங்கிறது. அப்ப செல்வத்தை தானமாக பெறுவது அப்படின்னா 9ஆம் பாவம் ரெண்டை தொடர்பு கொள்வது. தருவது அப்படின்னா 2ஆம் பாவம் ஒன்பதை தொடர்பு கொள்வது. அதாவது 9 என்பது 2ஆம் பாவத்துக்கு 8வது பாவம் இல்லையா? அப்போ ஒரு பணத்தை இழப்பது தான் 9ஆம் பாவத்தோட காரணம். ஆனால் லக்னத்துக்கு அது திரிகோண பாவங்கிறதுல புண்ணியம், தர்மம் அப்படிங்கிறது என்ன, அது பணத்தை இழக்கும் போது நமக்கு ஒரு கர்மா, நம்ம கர்மாவை இழந்துடுறோம். கர்மா அப்படிங்கிறது 10வது பாவம் தான் கர்மான்னு சொல்றோம். அந்த 10வது பாவம் தொழில் மூலமாக ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னேறாருன்னா ஏதோ கொஞ்சம் தப்பு பண்ணாமல் அவரால் முன்னேற முடியாது.
கொஞ்சம் தப்பு பண்ணி தான் முன்னேற முடியும். ஏன்னா அந்த 10ஆம் பாவத்துக்கு முன்னாடி இருக்கிற பாவம் 8ஆம் பாவம், பின்னாடி இருக்கிற பாவம் 12வது, இதுக்கு நடுவில் தான் இந்த 10ஆம் பாவம் இருக்கு. அப்போ அந்த கர்மாவை இழத்தல், நம்மளுடைய கர்மாவை இழத்தல் என்பதுதான் இந்த 9ஆம் பாவத்தின் காரகம். ஆழ்ந்த உறக்கம். ஏன் ஆழ்ந்த உறக்கம்? ஒருத்தர் ஒரு வேலையில் இருக்கும்போது ஒரு ஆக்டிவாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ ஆழ்ந்த உறக்கம்னா நம்முடைய கடமைகளை முடித்து தூங்கக்கூடியது ஆழ்ந்த உறக்கம். ஒரு கடமை என்பது 10வது பாவம், அதுக்கு 12வது பாவம் தான் இந்த 12வது பாவங்கிறதால ஆழ்ந்த உறக்கம். அப்புறம் இயற்கை, ஏன்னா தெய்வம் இயற்கை எல்லாம் ஒரு தான். குருனா என்னன்னு பார்த்தீங்கன்னா உயர்ந்த நிலை, அதாவது ஒரு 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 சப்ஜெக்டை சொல்லி கொடுக்கிறவர் ஆசிரியர்னு சொல்லுவோம். ஒரு 3வது வகுப்பு, 4வது வகுப்பு, 5வது வகுப்பு, 6வது வகுப்பு, ஒரு 10th வரைக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களை அடிப்படை துறை ஆசிரியர்கள். ஆசிரியர்னா அவங்களுடைய கருத்தை அவங்க சொல்ல முடியாது, இது சிலபஸில் இருக்கிறத மட்டும் சொல்றவங்க தான் ஆசிரியர். ஆனால் குருங்கிறவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய சொந்த கருத்தை சொல்லக்கூடியவர். ரெண்டாவது, ஒரு வாழ்க்கையில ஒருத்தர் பேராசிரியர்னு சொல்லுவோம். அந்த 9வது பாவத்தை உயர்கல்வின்னு சொல்லும் போது இந்த பேராசிரியர் அப்படிங்கிறது 9வது பாவத்தில் சரியான காரகம். புரிந்து கொள்றதுக்காக குருனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதைக்குரியவர்கள். ஏன்னா லக்ன பாவங்கிறது ஒரு மனிதனுடைய இண்டிவிஜுவாலிட்டி குறிக்கிறது. அதை விட அடுத்த திரிகோணம் 9வது பாவம் அதை விட கொஞ்சம் வலுவானது. அந்த 9வது பாவத்துக்கு அடுத்த திரிகோணம் இந்த 5வது வீடு, 5வது வீடு அடுத்த திரிகோணம் 9வது வீடு. அதுக்கப்புறம் மரபு, தொன்று தொட்டு வரக்கூடியது மரபு, மரபணுக்கள் சொல்கிறோம் இல்லையா? மரபணுக்கள் நம் முன்னோர்கள் மூலமாக நமக்கு கடத்துறது இல்லையா, அதுதான் மரபணுக்கள். பாரம்பரியம், தந்தை, முன்னோர்கள், நீண்ட தூரம், வெளிநாடு, வெளிநாட்டு வர்த்தகம், அப்புறம் கோயில், நீதித்துறை, உயர் பதவியில் உள்ளவர்களுக்கு ஆலோசனை கூறுதல். உயர் பதவியில் உள்ளவர்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுதல் என்பது 9ஆம் பாவத்தோட காரகம். அதாவது இந்த 9வது பாவத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கேபி முறையில் தம் ரூல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது தம் ரூலில் நம்ம என்ன பண்ணுவோம்னா 2 4 6 10ங்கிறது முதல் தரமாகவும், 1 3 7 11 ரெண்டாவது தரமாகவும், 5 9 மூணாவது தரமாகவும், 8 12 நாலாவது தரமாகவும் பிரித்து வச்சுருக்கோம். இங்கே என்ன அப்படின்னா அந்த 9வது பாவம், எந்த பாவம் 9வது பாவத்தை தொடர்பு கொண்டாலும் அந்த பாவத்துடைய காரகத்தை நாம் மருத்துவருக்கு தானமாக தருவோம். உதாரணத்துக்கு 1வது வீடு 9வது வீடு தொடர்பு கொள்ளும் போது நம்முடைய கௌரவத்தை நம்ம தானம் பண்ணுவோம். நமக்குன்னு ஒரு கௌரவம் வருது, ஒரு மரியாதை கிடைக்குது அப்படின்னா இல்லை நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு கௌரவத்தை தானமாக தருதல் அப்படிங்கிறது தான் 1வது வீடு 9வது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது. 2வது வீடு 9வது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது செல்வத்தை தானமாக தருதல். நம்முடைய செல்வத்தை நம்ம தானமாக தரோம்.
ஓகேங்களா? ஏன்னா இந்த ரெண்டாவது வீட்டுக்கு இது எட்டாவது வீடாக போயிடுது இல்லையா? அது மாதிரி செல்வத்தை நம்ம தானமாக தருதல். அதுமாதிரி ஜாதகருடைய சொல் வந்து கரெக்டான சொல்லாக இருக்கும். ரெண்டாவது வீடு ஒன்பது தொடரும் போது அந்த சொல் வாக்கு தவறாத மனிதர் அப்படின்னு பேர் எடுப்பார். ரெண்டாவது வீடு ஒன்பது தொடர்பு கொள்ளும்போது. அதே மாதிரி ரெண்டாவது வீடு என்பது சரி மூணாவது வீடு ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொள்ளும்போது ஒரு செய்தியை நம்ம இலவசமாக அனுப்புவோம். இந்த செல்ஃபோன்லாம் இந்த ஷேர்லாம் பண்ணுறாங்க பாருங்க, ஒரு செய்தியை வந்து இலவசமாக ஷேர் பண்ணுறாங்க. ஒரு செய்தியை மற்றவர்கள் எல்லாத்துக்கும் இலவசமாக பரப்புதல் அப்படிங்கிறது மூணாவது பாவம் ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொண்டால். குறிப்பாக யூடியூப்பில் சேனல் ஆரம்பிக்கிறவங்களா மூணாவது வீடு யார் யாருக்கெல்லாம் ஒன்பதாவது வீட்டு தொடர்பு வருதோ ஒரு செய்தியை இலவசமாக தருவார்கள். உதாரணத்துக்கு அடியேன் வந்து சென்னையில் நடத்தின வகுப்பு கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி நடத்தின வகுப்பை அப்படியே யூடியூப்பில் கொஞ்சம் கூட எடிட் பண்ணாமல் அந்த வகுப்பையே யூடியூப்பில் போட்டுட்டேன். இந்த மாதிரி மூணாவது பாவம் என்பது ஒன்பதாவது பாவத்தை தொடர்பு கொண்ட ஒரு எழுத்தாளர் அப்படின்னா எந்த ஒரு ரகசியத்தையும் வைக்காம இலவசமாக தன்னுடைய கருத்துக்களை தன்னுடைய செய்திகளை இலவசமாக தருபவர். நாலாவது வீடு ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொள்ளும்போது சொத்துக்களை முழுசா தானமாக தருவார்னு எடுத்துக்கூடாது. ஏன்னா நாலாம் பாவத்தை இது கெடுக்கல. நம்முடைய இடத்த வந்து மற்றவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு, உதாரணத்துக்கு தன்னுடைய வீட்டில் யாருன்னா ஒருத்தருக்கு ஃபங்க்ஷன் வைக்க அலோவ் பண்ணுறது, ஒரு கல்யாண மண்டபத்தை அப்பப்போ ஃப்ரீயாக தர்றது, ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கோ ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடத்துறதுக்கோ தன்னுடைய கல்யாண மண்டபத்தையோ மற்ற இடத்தையோ நமக்கு கொஞ்ச நாளைக்கு இலவசமாக தருதல். ஏன்னா இது நாலாவது பாவத்துக்கு ஒன்பதாவது பாவம் எட்டாவது பாவமாக வரல, இது ஆறாவது பாவமாக வருது. அந்த மாதிரி 12 வீடுகள் நம்முடைய ஜாதகத்தில் ஒன்பதாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது அந்த பாவத்தோட காரகத்தை நாம் இலவசமாக மற்றவருக்கு தருவோம். அதை நாம் ஒருத்தருக்கு எந்த ஒரு பொருளாதார நோக்கம் என்று எந்த ஒரு கமர்ஷியல் இல்லாமல், ஏன்னா இந்த ஒன்பதாவது பாவங்கிறது 2 6 10 2 6 10ன்னு சொல்கிறோம் இல்லையா, பொருள் திரிகோணம் சொல்லக்கூடிய வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு இது எட்டாவது வீடாக வரும், இது எட்டாவது வீடாக வரும். இது இந்த வீட்டுக்கு ஆறாவது வீட்டுக்கு நாலாவது வீடு, பத்தாவது வீட்டுக்கு 12வது வீடு. இந்த மாதிரி இருக்கிறதால இந்த வீடுகள் ரெண்டாவது வீட்டுக்கு எட்டாவது வீடு, ஆறாவது வீட்டுக்கு 12வது, ஆறாவது வீட்டுக்கு நாலாவது வீடு, பத்தாவது வீட்டுக்கு 12வது வீடுங்கிறதால இந்த 2 6 10 என்பதை இந்த ஒன்பதாவது வீடு கெடுத்து விடுகிறது. அப்ப கமர்ஷியல் நோக்கம் இல்லாமல் பண்ணக்கூடிய அமைப்பு தான் இந்த ரெண்டாம் பாவத்துடைய காரணம். கமர்ஷியல் நோக்கம் இல்லாம மற்றவருக்கு தானமாக தருவது. அதனால தான் நம்ம என்ன பண்றதுன்னா இது இறை அனுகிரகம். அதே மாதிரி இந்த பாவ ரீதியா இறை அனுகிரகம் கிடைக்கும். லக்ன பாவம் ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொள்ளும்போது அவருக்கு புண்ணியங்கள் கிடைக்கிறது, அவருக்கு மரியாதை கிடைக்கிறது. ரெண்டாவது வீடு ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொள்ளும்போது அவருடைய வாக்கு பலிதமாகிறது. மற்றவரை வாழ்த்தினார்னா அந்த வாழ்த்துக்கள் வந்து அப்படியே பலிதமாகும். வாக்கு பலிதம் என்பது ரெண்டாவது வீடு ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொள்ளும்போது அந்த வாக்கு பலிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது வீடு ஒன்பதாவது வீட்டு ஒரு செய்தி அவர் சொல்றாருன்னா அந்த செய்தியை பரப்பும் போது நிறைய பேருக்கு ரீச் ஆகும்.
அதாவது அந்த விளம்பரமோ அல்லது ஒரு செய்தியை, அதாவது எப்போதுமே நம்ம வந்து சில விஷயத்தை ரொம்ப கமர்ஷியல் நோக்கோடு பண்ணும்போது அது நிறைய பேருக்கு ரீச் ஆகாது. கமர்ஷியல் நோக்கம் இல்லாமல் ஒரு நல்ல எண்ணத்தோட பண்ணும்போது நிறைய ஒன்பதாவது வீட்டை இது பல மடங்கு டெவலப் பண்ணும். ஏன்னா ஒரு பாவத்துக்கு ஏழாவது பாவம் என்பது அந்த பாவத்தை பல மடங்கு விருத்தி பண்ணக்கூடியது. லக்ன பாவத்துக்கு ஏழாவது பாவம் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது அவர்களுடைய வாரிசுகளை அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி அகம் சார்ந்த விஷயத்துக்கு ஏழாவது பாவம் பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணும், புறம் சார்ந்த விஷயத்துக்கு ஏழாவது பாவம் கட்டுப்படுத்தும் அப்படின்னு நம்முடைய பழைய வீடியோவை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவமும் ஒன்பதாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது அந்த பாவ ரீதியாக தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கும். நாலாவது வீடு ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொள்ளும்போது இருப்பிடம் நல்ல மங்களகரமாக நல்ல வாஸ்து ரீதியாக, குறிப்பாக நாலாவது பாவம் ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொண்டால் அந்த வீட்டில் நல்ல தெய்வ அனுகிரகங்கள் இருக்கக்கூடிய வீடாகவும் நீண்ட நாட்கள் அந்த வீடை வந்து நம்ம எந்த ஒரு தோஷமும் இல்லாத வீடாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவமும் ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொள்வது என்பது கமர்ஷியல் இல்லாத விஷயத்துக்கு அது நன்றாக இருக்கும். அந்த பாவ ரீதியாக நமக்கு கமர்ஷியல் சிந்தனை வந்து தோன்றாது. ஆனால் அதே நேரத்தில் ஒன்பதாவது பாவம் வந்து 2, 4, 6, 10ங்கிற பாவங்களை தொடர்பு கொள்வது அற்புதமான அமைப்பு. ஒன்பதாவது பாவம் என்பது இந்த 4, 8 வீடுகளையும் தொடர்பு கொள்வது என்பது அற்புதமான அமைப்பு. அதாவது இறைவனுடைய அனுகிரகம் மூலமாக ஒன்பதாவது பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ இறைவனுடைய அனுகிரகங்கள் மூலமாக அந்த பாவ சம்பவங்கள் விரைவாக நடக்கும், உழைக்காம கிடைக்கும். ஏன்னா பத்தாவது வீடுங்கிறது கர்மான்னு சொல்றோம் இல்லையா. கர்மானா நாம என்ன செயல் செய்யறோமோ அந்த செயலுக்கு உண்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கத்தான் கர்மான்னு சொல்றது. இந்த ஒன்பதாவது பாவம் என்பது தர்மம் சொல்லக்கூடிய ஒன்பதாவது பாவம் தர்மம். இது கர்மம், இது தர்மம். அப்ப தர்மம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செயலுக்கு உண்டான அந்த லாஜிக்கல் கான்செப்ட் அங்க வராது. இந்த வீட்டுக்கு எட்டாவது வீடு தான் நாலாவது வீடு, இந்த ஒன்பதாவது வீட்டுக்கு எட்டாவது வீடு தான் நாலாவது வீடு தர்மம் சொல்லுது. அதாவது அறிவியல்னு சொல்லுவோம். நாலாவது வீட்டு அறிவியல், அதாவது பகுத்தறிவு. இந்த ஒன்பதாவது வீடுங்கிறது நுண்ணறிவு, இறைவனுடைய உள்ளுணர்வு, உள்ளுணர்வு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, உள்ளுணர்வு அப்படிங்கிறது ஒன்பதாவது பாவம். ஆனால் அறிவியல் அப்படிங்கிறது நாலாவது வீடு. ஏன்னா அந்த ஒன்பதாவது வீட்டுக்கு அது எட்டாவது வீடு. அப்போ இந்த 12 வீடுகளில் ஒன்பதாவது வீடு என்பது உங்களுக்கு ஏதாவது ஒரு வீட்டை, அதாவது ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் ஒன்பதாவது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. தொடர்பு கொண்டாங்கன்னா பொருளாதாரம் டவுன் ஆயிடும். ஆனால் ஒன்பதாவது வீடு முக்கியமான வீடான 2, 4, 6, 10ங்கிற வீட்டை தொடர்பு கொள்ளும்போது, குறிப்பாக ஒன்பதாவது பாவம் 10 தொடர்பு கொள்ள வந்தால் அருமையான அமைப்பு, தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லுவோம். ஒன்பதாவது வீடு பத்தாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது அது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அந்த ஒன்பதாவது பாவம் அப்படிங்கிறது பத்தாவது பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக அவருக்கு தொழில் அமைகிறது.
பூர்வ ஜென்ம, நம்ம முற்பிறவின்னு சொல்றோம் இல்லையா, பூர்வ ஜென்ம. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு துறையிலையோ அல்லது ஒரு விஷயத்திலேயோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக டெவலப் ஆவாங்க. அது காரணம் என்னன்னா, அவங்க ஜாதகத்தில் 9வது பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவ சம்பந்தமான விஷயங்கள் அவர்களுக்கு எளிமையாக, மற்றவரை விட வேகமாக அந்த முன் ஜென்ம ஒரு தொடர்புன்னு சொல்றோம் இல்லையா, இதுதான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். ஒருமையில் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏதோ சொல்லுவார். நான் சரியா அந்த குறள் எனக்கு வரல. அதாவது அந்த குறளோட அர்த்தம் என்பது, ஒரு பிறவியில் கற்ற கல்வி 7 பிறவி வரைக்கும் தொடர்ந்து வருகிறது. இந்த பிறவியில் ஒருத்தர் படிக்கிறார்னா அடுத்த பிறவிக்கு வருது, அடுத்த பிறவியில் சும்மா இருக்க மாட்டார், மீண்டும் படிப்பார். அப்போ மீண்டும் 7 பிறவிக்கு, அதுக்கு அடுத்த பிறவியில் சும்மா இருக்க மாட்டார், மீண்டும் படிப்பார். அப்போ அப்படியே தொடர்ச்சியாக அது கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கும். அதனால தான் ஒரு சிலருக்கு மட்டும் அந்த திறமைகள் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, 9வது வீடு எந்த வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அந்த வீட்டோட காரகங்கள் ஒருத்தருக்கு இயற்கையாகவே தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக கிடைக்கிறது. அதை தெய்வம் கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி 9வது பாவம் 10வது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக ஒரு உயர்ந்த பதவியை அடையக்கூடிய அமைப்பு. ஒரு சாதாரண நிலையில் இருந்தாலும் கூட தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக அந்த இயற்கையாகவே, ஏன்னா 9ஆம் பாவத்துக்கு இயற்கைன்னு ஒரு காரகம், ஆர்கானிக் அப்படின்னு சொல்லுவோம். ஆர்கானிக் அப்படிங்கிறது இயற்கையாகவே, அதாவது யூடியூப்ல ஒரு வீடியோ நம்ம போடுறோம், அதை நாம் செயற்கையாக ஒருத்தருக்கு ஷேர் பண்ணி அவங்கள பார்க்க சொல்லி ஒரு கமெண்ட் போடுங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, 1 மணி நேரம் இருக்கிற வீடியோவை சும்மா ஒரு 30 செகண்டை பார்த்துட்டு ஓகே குட் அப்படின்னு போட்டுருவாங்க. இந்த மாதிரி ஒரு 50 பேர் பண்ணாங்கன்னா என்னன்னா அந்த யூடியூப்பில் இருக்கிற வீடியோ வந்து டோட்டலாக காலி ஆகிடும், யூடியூப் போகாது. ஆனால் அதே ஒரு அந்த யூடியூப் வீடியோவை நமக்கு சம்மந்தம் இல்லாத நபர் ஒருத்தர் பார்க்குறாரு, அந்த 1 மணி நேரம் வீடியோவை கிட்டத்தட்ட 1 மணி நேரமும் பார்த்துறாரு அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் 30 பேருக்கு அது இம்ப்ரெஷனில் போய் நிற்கும். 1 மணி நேரம் அந்த வீடியோ பார்த்ததால. இதான் ஆர்கானிக்குன்னு சொல்லுவோம், இயற்கையான முறையில். அதான் அந்த மாதிரி 9வது பாவம் 10 தொடர்பு கொள்ளும் போது எந்த ஒரு பிளானும் இல்லாமல் இயற்கையாகவே அவர்களுக்கு ஒரு ஆர்கானிக்காகவே அந்த பதவியை அனுபவிக்கிற அமைப்பு வந்து விடுகிறது. ரொம்ப கஷ்டப்படாமல் வந்துடுறாங்க. இதுதான் 9வது, இதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்றோம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்றோம்னா, இந்த மருத்துவ ஜோதிடத்தில் 9ஆம் பாவத்துடைய பங்களிப்பு என்ன, ரொம்ப முக்கியமான பங்களிப்பு. குறிப்பாக அந்த மரபு சம்பந்தமான நோய்கள்லாம் இந்த 9ஆம் பாவத்துடைய பங்களிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். கர்ம ஜோதிடம் தொழில் சம்பந்தமான விஷயத்தில் 9ஆம் பாவத்துடைய பங்களிப்பு, தொழிலுக்கு எதிரான வீடு, பட் இது எப்படி தொழிலுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் அடுத்த வீடியோவில். திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் குறிப்பாக இரண்டாவது திருமணத்துக்கு இந்த 9வது பாவம் ரொம்ப முக்கியம். அது எப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் மருத்துவ ஜோதிடமும் கர்ம ஜோதிடமும் திருமணம் ஜோதிடம் சம்பந்தமான விஷயத்தை நம்ம பார்ப்போம். நம்ம நன்றி, வணக்கம்.